எல்லாருக்கும் வணக்கம். நான் RJ Balaji. திடுதிப்புன்னு இப்படி ஒரு வீடியோக்கு காரணம் வந்து போன வாரம் இதே டைமில் பிரீத்தி அப்படின்ற ஒருத்தங்களுக்கு சிகிச்சை காசு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு முதல்ல 20 லட்ச ரூபாய் தேவைப்பட்டது, அப்புறம் 40 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்பட்டது. ஆனால் மொத்த காசும் வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி நம்ம எல்லாருமே கலெக்ட் பண்ணி கொடுத்தோம். இப்போ திருப்பியும் மறுபடியும் அந்த மாதிரி ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேரில் 3 பேருக்கு காசு தேவைப்படுது அவங்க சிகிச்சைக்காக. 13 வயசு ரோஷினி, அவங்களுக்கு வந்து கேன்சர், அந்த குழந்தைக்கு வந்து கீமோதெரப்பி பண்ணுறதுக்கு காசு தேவை. சுதந்திர தேவி அப்படின்ற ஒரு 32 வயசு ஒருத்தங்களுக்கு லேடிக்கு வந்து பிளட் கேன்சர், அவங்களுக்கும் காசு தேவை. அண்ட் 23 வயசு செபாஸ்டியன்ற பைக் ரேசர், அவங்க ட்ராக்ல ஓட்டும் போது ஒரு அமைச்சர் ரேசர் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆகி இப்போ அவனுக்கு 40 லட்ச ரூபாய் தேவைப்படுது. வார வாரம் வந்து காசு கேட்கறது என்னடா அது, எப்போ பாரு வந்து இவங்க வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம வந்து 3 உயிரை காப்பாற்ற மறுபடியும் நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. வார வாரம் நம்ம போய் சாப்பிட்றோம், வார வாரம் ஏதாவது ஒரு பண்ணி காசை நிறையா வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம செலவு பண்ண போகிற கொடுக்க போகிற இந்த காசுனால 3 உயிரை காப்பாற்றலாம். நம்ம அவ்வளோ பணக்காரங்க கிடையாது. பட் ஆனால் காசு கொடுக்க முடியலன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். காசு கொடுக்க முடிஞ்சதுன்னா ஒரு 2500 ரூபா நம்ம ஃபேமிலியில் யாருக்கா ஒருத்தருக்கு ஆச்சுன்னா நம்ம பண்ணுவோம்ல, போன வாரம் தானே உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற மாட்டோம்ல, விட்டுற வேணாம். அகெயின் எனக்கு நம்பிக்கை இருக்குது, Together We Can. இந்த 3 உயிரை நம்மளால் காப்பாற்ற முடியும். நிறைய டைம்லாம் இல்லை, எல்லாருக்குமே இப்போ ஆப்ரேஷன் 2 நாளில் 3 நாளில் கீமோதெரப்பி சீக்கிரமே பண்ணணுன்ற கண்டிஷனில் இருக்காங்க. தயவு செஞ்சு கீழே இருக்கிற லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் காசு கொடுக்க முடிஞ்சதுன்னா இன்னொருத்தர் கொடுப்பாங்கன்னு ஷேர் பண்ணாமல் உங்களால் முடிஞ்சதுன்னா 1000மோ 2000மோ என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க. Thank you so much. நன்றி, வணக்கம். டுகெதர் கண்டிப்பாக we can.